வணக்கம். பவானிசாகர் அணைக்கட்டு பெருந்தலைவர் காமராஜ் அவர்களால் நிர்மாணிக்கப்பட்டு அவருடைய ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட பெரிய அணை ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் தாண்டி பவானிசாகரில் அமைந்துள்ளது. இந்த அணையின் சிறப்பம்சம் முற்றிலும் மண்ணால் கட்டப்பட்ட அணை. நூற்றி இருபது அடி தண்ணீர் நிரப்பக்கூடிய கொள்ளளவு கொண்டது. மேற்கு தொடர்ச்சி மலையின் பகுதிகளிலிருந்து பெய்யும் மழைகள் அத்தனையும் ஊட்டி தாளவாடி மலைப்பகுதிகளில் பெய்யப்படும் மழை இங்கே வந்து நிரப்பப்படுகிறது. இங்கே நிரப்பப்படும் அணைகள் கீழ்பவானி, மேல்பவானி என்று இணைக்கப்படுகிறது. அணை ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் முற்றிலுமாக ஏற்படுகிறது. அணையை சுற்றி பார்க்க வரும் மக்கள் கூட்டம். அணைக்கு முன்னால் அழகிய பார்க்கு, பூங்கா, சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. மின்சாரம் எடுக்கும் மலைப்பகுதி என பெரும் சிறப்புடன் விளங்குகிறது. தண்ணீர் திறந்துவிடும் பகுதிகளில் மீன்கள் பிடிக்கப்படுகிறது. சிறப்பு சிறப்பு அழகு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தி ஒன்றில் கட்டப்பட்டது கீழ்பவானி அணை. பவானி சாகர் டேம் என்று அழைக்கப்படுகிறது. உங்களுக்காக NILA VAA NEE.